சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. ஸ்கோடா ஃபேபியா 12 மாடலு, 2 ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருந்துச்சு. நான் 2,50,000 போட்டிருந்தேன். அப்புறம் 2.25 போட்டிருந்தேன். லாஸ்ட்டாக 1,95,000 போட்டு வச்சுருந்தேன். ஐயா வந்து 1,70,000 பேசி முன்ன பின்ன எடுத்து கொடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும், மேன்மேலும் வளரணும். கிட்டத்தட்ட என் வீடு வந்து ஒரு வருஷம் 1.5 வருஷம் பார்த்துங்கிறாரு. பார்த்துட்டு போன ஞாயிற்றுக்கிழமை வந்தார். அன்றைக்கி கோயிலுக்கு டைம் ஆச்சுன்னு கிளம்பிட்டோம். நீங்கள் பணத்தோடு வந்தார், பேச்சு இந்த ஸ்கோடா ஃபேபியா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நல்ல மனசு உண்மையிலே. பாய் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கேருந்து வந்தால் சொல்ல பாருங்க. பேசுங்க, எங்க பேசு பேசு, எங்கே நீ முதல்ல பேசி கொடு.
பேசுங்க பேசுங்க பேசு.
நாங்கள் அரக்கோணத்துலேருந்து வரோம். ஒரு 1.5 வருஷமாக பார்த்துங்கிறோம் வண்டியை எடுக்கணும் எடுக்கணுன்ட்டு. இப்போ தான் எடுத்தோம். வண்டி நல்லா இருக்குது. நம்ம அவர் சொல்கிற ரேட்டுக்குனா கொஞ்சம் கம்மியாக தராரு. வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓட்டி பார்த்துல எப்படி வண்டியா?
ஓட்டி பார்த்தோம், நல்லா தான் இருக்குது வண்டி, எந்த பிரச்சனையும் இல்லை.
எத்தனை வண்டி எடுக்குது நீங்கள்?
ஆ, இது 230வது வண்டி நாங்கள் எடுக்கிறது.
எத்தனை வண்டி எடுக்குறீங்க நீங்கள்? எடுக்குது கொடுங்க. சொல்லுங்க சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க.
என்ன பேசுங்க? நாங்கள் அரக்கோணத்துலேருந்து வரோம். அண்ணா வண்டி பார்த்தோம், நல்லா இருந்தது. நல்லபடியாக எடுத்துக்கினோம், நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு.
ஐயா அம்மா வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா?
வண்டி நல்லாயிருக்கு, ஓட்டி வரலாம், தாராளமாக வரலாம்.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கு, எல்லாம் வரலாம். ரைட். அம்மா லாஸ்ட்டாக நீ சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா? நீ ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுமா, எங்கே தர சொல்லுங்க.
அரக்கோணத்துலேருந்து வரோம்.
எப்படி வாங்குது வண்டியா?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ம்.
பார்த்தியா, எங்கள் அம்மா தான் கரெக்டாக சொல்லிச்சு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாம் எங்கே போகிறீங்க? இப்போ எல்லாரும் அரக்கோணம் போகிறீங்க.
எல்லாம் அரக்கோணம் போகிறோம்.
அடுத்தது தர்கா போகிறீங்களா?
தர்காவுக்கு போகணும்.
என்ன ஒரு தர்கா போகிறீங்க?
கோவளம் போகிறோம்.
கோவணம் போகிறீங்களா? நானும் வரட்டுங்களா?
வாங்க.
நாகூர் போயிட்டு வாங்க தர்கா பாருங்கள்.
சரி, நாகூர் தான் போகிறோம்.
நீங்கள் கூட வரதான் வாங்க, எல்லாரும் போகலாம். நானும் போகிறேன், என்னை இட்டு போகிறேன்றாங்க. நீங்கள் கூட வாங்க. நல்லா இருக்கணும் சார். அடித்து 230 வண்டி குத்துருங்க பாருங்கள். இன்னும் அடி அடின்னு இன்னும் ஒரு 29 நாள் இருக்குது. என்னால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். இன்னும் 2 வண்டி வந்துக்குது. நமது வீடியோ போட்டு அடுத்து அடுத்து வந்து நேக்குது வண்டிங்க. வேணுன்ற வாங்க. ஒரு சேண்டோ ஒன்று வீடியோ போடுறேன், ஒரு கியூட் ஒன்று, 2 வண்டி வீடியோ போடுறேன் பாருங்கள். வேணும் நாளைக்கு காலைல வந்து எடுத்துங்க. இன்னும் நிறைய வண்டி இருக்குது, கம்மி கம்மியாக தரவாங்க. எல்லாம் நல்லா இருக்கணும் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வண்டி கூட சொல்ல பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் இல்லைன்னு நினச்சிருந்தேன். கட்சியில் பார்த்தா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. உங்கள் லக்கு டாப் மாடல் வேறு வண்டி, ஏபிஎஸ், ஏர் பேக்கு. பாவம் இதில் வந்து ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் வரேன்னாரு. அதில் ஒசூர் ஒருத்தர் கிளம்பிட்டேன்னாரு. அங்கே வந்து இங்கே 2-3 பேர் வந்து இந்த வண்டி திரும்பி போயிட்டாங்க பாவம். சார் இன்ஜின்லாம் அருமையாக சார். 20 வருஷம் சார் மைலேஜ் நல்லா இருக்கும் வண்டி. பாருங்கள், அரக்கோணம் போகுது பாருங்கள். அருமையான பாய் சார் பிரியாணி கடை வச்சுக்கிறாங்களாம். வந்து வா வாங்க.
சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க. வண்டி வருது. ரெண்டு விஷயம், முக்கியமான விஷயம் ரெண்டு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. முதல்ல வண்டி பற்றி சொல்லிடுறேன் பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும், தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக நல்லா இருக்கும் பாருங்க. நமது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க. அதாவது நம்ம வேலூர்லேருந்து வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து சென்னை போகிற பைபாஸில் ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஏற்றவில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நமது இடம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஆற்காடு, ஆற்காடு, ஆற்காடு. எல்லாம் ராணிப்பேட்டை போயிடுறாங்க, ஆற்காடு வாங்க. நிறைய வண்டி தரேன். ஆண்ட முடியத்தில் 250 வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4 நாளில் 20 வண்டி சோல்ட் அவுட் பண்ணிக்கிறேன் பாருங்க. செம்மையாக போயினேக்குது, அடிச்சு தள்ளி போயினேக்குது. இன்றைக்கி அந்த சோல்ட் அவுட் வீடியோ சேர்த்து போடுறேன் பாருங்க. அந்த ஸ்கோடா பேப்பை நம்பி வந்துடுறாங்க, அதுவும் சேல்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து இந்த வண்டி வந்து பாருங்க, 2007 மாடலு, 10ல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு. வெறும் 1,03,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ஒரு டாக்டர் வண்டி சார். வண்டினா வண்டி, அதான் சார் வண்டி சார். வண்டினா வண்டி, அந்த அளவு சார் வண்டி. ஒரே ஓனரு, எஃப்சி கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. தெளிவான பாடி சார், 100க்கு 100. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சேலம் போட்டினாக்கா 2.25 ரூபா விற்கும். அட்லீஸ்ட் 2,10,000 ரூபாய், 2 ரூபானா விற்கும். என்கிட்ட கஸ்டமர் 2 ரூபா சொன்னார் சார். அவ்வளோப்பா 2 ரூபா கிடையாது, 1.90 கிடையாது, 1,85,000 கிடையாது, வெறும் 1,75,000 சொல்கிறேன். கிட்டவா, பணத்தை கல்ல காட்டு. இந்த மாதிரி வண்டிலாம் மிஸ் பண்ணாது சார். எவ்வளோ வண்டி பார்த்துட்டேன் நான். கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் ஓட்டு வந்தேன். அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரே ஓனர், டாக்டர் வண்டி. என் பொண்ணு மாரி வச்சிருந்தேன் சார் வண்டின்னு சொல்லிக்கிறாரு. வந்து பாருங்க, உள்ள இன்ட்ரி காட்டுறேன். அடுத்து பாருங்க, ரெனால்டு கியூட்டு, 2020 மாடல், 21 ரிஜிஸ்டர். ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனரு. புது வண்டி மாதிரி சார் எல்லாமே. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டு 7 ரூபா 8 ரூபா போயிருந்தது. கஸ்டமர் பார்த்தினாக்கா ஒரு 5 ரூபா சொன்னார். 5 ரூபாலாம் போவாது சார், செகண்ட் வண்டின்னு சொன்னனால 4,000 ரூபா சொன்னார் சார். 4,000 ரூபாயும் போகாது சார். 4 ரூபானாப்பா சார், 4 ரூபாயும் போகாது சார். 3,000 சார், 3,000 ரூபாயும் போகாது சார். ஒரு 3.25 சார், 3.25உம் போகாது. 3 ரூபா சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி ஏத்தாரேன். தரமான வண்டி சார். கிட்ட வாங்க, இன்னும் 5 10 குறைச்சி கூட வாங்கி கொடுத்துருவேன். 42,000 கிலோமீட்டர் ஓடிது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சூப்பராக இருக்கும் sir. Top model, AC, power steering, power window, central lock, அவ்வளோ அருமையாக இருக்கும். சில முக்கியமான விஷயம் பேச சொல்ல போகிறேன். அதுக்குள்ள இன்ட்ரி காட்டுன்னு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் சார். வண்டி நம்பர்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி சார். தெளிவாக சார் வண்டி. இன்ஜின்லேருந்து சஸ்பென்ஸ்லேருந்து நல்லா இருக்கும் சார் வண்டி. 2020 மாடல் சார். இன்னும் பெயிண்ட் கிண்டு எதாவது தெளிவான பாடி. ரெண்டுமே டாக்டர் வண்டி தான். அதை சொன்னார், சரவணா உங்கள் வீடியோ ரெகுலராக பார்க்குறேன், என் வண்டி கொஞ்சம் விற்று கொடு சரவணான்னாரு. என்ன நல்லா இருக்குது வண்டி ரெண்டுமே. அதுவும் ஒரு ஓனர், இது ரெண்டு ஓனர். சீட் கவர் நல்லாயிருக்கும். ஏர் பேக்லாம் இருக்கு பாருங்க வண்டியில். எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிதா? 42,000 ஓடிக்குது சார் வண்டி.
சார் இன்னைக்கு புது வண்டி ரேஞ்சுமே சார் வண்டிலாம் சார். பெட்ரோல் வண்டி ரெண்டுமே பெட்ரோல் தான், நல்லாயிருக்கும். டிப்ட்டு ஓனு எடுத்து போகலாம், லட்டுமே இருக்கும். அதை விட சாண்ட்ரோ பாருங்கள், TN 22 number, 9425 number. வண்டினா வண்டி மேனி கலையாத, இன்னும் கூட பெயிண்ட் ஆகாத வண்டி சார் இது. எஃப்சிலாம் கரண்டில் பண்ணியிருக்காரு அவர். 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. பாடியிலேருந்து தெளிவாக இருக்கும். அந்த கவுல் பேனல்லாம் அடிச்சு அடிச்சு சும்மா அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கும். கவுல் பேனல் காட்டு பண்ணி இந்த பேர், இந்த பேர் சார். இன்னும் அந்த பாருங்க, அந்த இது ரவுண்ட் அப்படியே இருக்குது பாருங்க, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது. பஞ்சிங்லாம் பாருங்க, அடிமாக இருக்கும். செட்டுலேருந்து ஏசிலேருந்து சஸ்பென்ஸ் வேலேருந்து எல்லாமே நல்லா இருக்கும். இன்ஜின் செம்ம தெளிவான இன்ஜின் சார்.
ஆட்டோமேட்டிக் இது ஒன்று வந்துருக்குது, ஹோண்டா சிட்டி.
சார் அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் ஹோண்டா சிட்டிக்கு ஒன்று வருது, அதுவும் பாருங்கள்.
கம்மி பட்ஜெட்டில்.
எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தெளிவாக கொடுப்பேன். நான் ஆயில் பார்க்க மாட்டேன், ஸ்டிக்கு தூக்கி காட்டுவேன். எல்லாம் என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். சரவணன் ஸ்டிக்கே தூக்கி காட்ட மாட்டான். ஏன்னாக்கா நல்லா இருக்கும் வண்டி. நல்லா இருந்தால் மட்டும்தான் சார் கொடுப்பேன் சரவணன். எப்படியா? நல்லா இருந்தால் மட்டும்தான் கொடுப்பேன். நல்லா இருந்தால் நல்லா இருக்குது, நல்லா இல்லையா நல்லா இல்லை, அடுத்த வாரம் வா வேற வண்டியை திரும்ப சொல்லுவேன். யாருன்னா சொல்ல சொல்லு பார்க்கலாம். எல்லாமே வீடியோ பார்த்தாக்கா எல்லாம் நல்லா இருக்குது, என் வண்டி சூப்பராக இருக்குது அப்படி இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இருக்குது. ஏன்னா நம்மளை நம்பி வராங்க. சரவணன் சொன்னால் கரெக்டாக நம்பி வராங்க சார். நான் ஏன் சார் ஸ்டிக்கு தூக்கி காட்டினா? நான் ஏன் காட்டினா? நல்லா இருக்குது நான் சொல்கிறேன், எடுத்துகிட்டு போ, நல்லா இருக்கும். அருமையான வண்டி, விட்டுறாதீங்க, தெளிவான வண்டி. இந்த கட் பண்ணு. இந்த வண்டி வாங்க முடியல சொல்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒன்றும் இல்லை சார், இந்த வாழ்க்கையே வானான்னு சொல்லிட்டு செத்து போகலான்னு சொல்லிட்டு நேராக போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் போய் தலைமையில் வச்சு உக்காந்தானா. அங்கே பார்த்தா பக்கத்தில் ஒரு குப்பை தொட்டியான். உக்காரும் போது அந்த குப்பை தொட்டி உக்காரும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்தாராம். ஒரு அட்டை போட்டியில் அந்த குப்பை தொட்டியில் சாப்பாடு போட்டாராம். வேஸ்ட்டான சாப்பாடு போடுறாரு. ஒருத்தர் குப்பை பொறுக்கிட்டு வந்தார். நேராக வந்தால் அந்த சாப்பாடை கொட்டிட்டு அந்த அட்டை எடுத்துக்கினாராம். அங்கே என்ன பண்ணிச்சான், ஒரு நாய் வந்துச்சான். நாய் வந்து அந்த சாப்பாடு அது வாழை இலை ரெண்டு மேய்ச்சான். அதில் என்ன போச்சா, சாப்பாடு மட்டும் நாய் சாப்பிட்டு அந்த இலை இருந்துச்சான். அப்புறம் ஒரு மாடு வந்த பிறகு என்ன போச்சு, நாய் இன்னொரு நாய் வந்துச்சு சார். நாய் இன்னும் நாய்கிட்டே வந்துச்சு பாரு சார். கரெக்டாக நேரம் பாரு எப்படி பாருங்க. ஹாய் போ ஓரம். அப்புறம் என்ன பண்ணிச்சான், நாய் என்ன பண்ணிச்சான், அந்த சாப்பாடு சாப்பிட்டுச்சான். அந்த வாழை என்ன வாழை இருக்குது பாரு, அந்த வாழை பார்த்துட்டு மாடு வந்து மாடு சாப்பிட்டுச்சான். அப்போ தான் அவன் நினச்சான், நான் உக்காந்துருவேன், இந்த குப்பை தொட்டியே இவ்வளோ வச்சு இவ்வளோ காப்பாற்றுது, நம்ம ஏன் வாழ முடியாது அப்படின்னு மனதை சாவே வானா சொல்லிட்டு எழுந்து போயிட்டானான். அந்த மாதிரி சொல்கிறேன் பாருங்க, நம்மளால முடியாது, வராது, போவாது, தெரியாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது சார். காரு வாங்கணும்னா வாங்கலாம், வீடு வாங்கினா வாங்கலாம் சார். நம்ம நல்லா வாழ்ந்தாலும் நல்லா வாழ போட்டாலும் எல்லாம் நம்ம கை தான் சார். மற்றவங்க சொல்லிலாம் யாரும் கிடையாது.
நம்ம பணக்காரனாலும் நம்ம தான், ஏழையாக போனாலும் நம்ம தான். அதனால் எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. நல்ல முடிவு எடுத்து நல்ல வாழ்க்கை வாழுங்க சார், நல்லாயிருக்கும். உண்மையாக சொல்கிறேன் பாரு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். லாஸ்ட்டாக ஒன்று சொல்கிறேன் சார், அம்மா அப்பா மட்டும் விட்டுறாதீங்க. நீங்கள் எப்போயுமே சொல்கிறேன், பெத்த தாய் தப்பு நல்லது. இந்த அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது சார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அம்மா பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது என்ன வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டாக்கா அவள் காதலி. என்ன வாங்கி கொடுத்துட்ட அப்படின்னா மனைவி. எனக்கு எம்பா வாங்கி கொடுத்த, இது எம்மா வாங்கிட்டு வந்த அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அம்மா சார். உண்மையாக சார் அம்மா அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது சார். அதான் சொல்கிறேன் பாருங்கள், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், எண்ணி இன்னும் கரெக்டாக 28 நாளுக்கு இது. 28 நாளில் சரியாக போடு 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 போடுன்னு 250 கிராஸ் பண்ணி காட்டுறா. சரவணால முடியாது, எதுவும் கிடையாது சார். சரவணுக்கே சவாலா, பனைமரத்தில் பவாலா, இந்த சரவணுக்கே சவாலா சார். பதற விட போற, தெறிக்க விட போற, எதிராளியா பறக்க விட போற, விட மாட்டான் சார் சரவணா. சொன்ன சொல்ல காப்பாற்றுவேன். அதே மாதிரி பாருங்க, சொன்ன மாரி அன்னதானம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடு நடந்துருக்குது. அந்த முதியோர் இல்லத்துக்கு எல்லாத்தையும் பண்ண போகிறேன். வேணுன்ற ஃபுல்லாக எல்லாருக்கும் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சு எல்லாருக்கும் வீடியோ போட்டு விடுங்க. போட்டோம் பார்க்கட்டும் எல்லாருமே, எல்லாரும் பார்க்கணும் சார். 5,75,00,000 பார்வையாளர் இருக்கிறான் சார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நல்லா விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். நன்றி, வணக்கம். ஆனால் சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரம் பேச பாருங்க. அட்டகாசமாக சாண்ட்ரோ பாருங்கள். வீடியோ போட்டே இருந்த அண்ணன் காஞ்சிபுரம் திபி முடியாந்தார். ஒரு சாண்ட்ரோ பார்த்தாரு. இந்த சாண்ட்ரோ பாட்டு நான் வீடியோ போட்டு அப்டேட் கூட பண்ணல. டக்குன்னு இந்த அண்ணன் பாருங்கள், மொத மொத வந்து வீடியோ போட்டு அப்டேட் பண்ணாத உடனே வீடியோ போன வண்டி இந்த வண்டி தான் இருக்கும். ஒரே ஓனர், 2007 மாடல், சூப்பராக இருந்துச்சு. லட்டுமே தூக்கிட்டார். 2.25 சொன்னாங்க, 2 ரூபா சொன்னாங்க. நான் 1.75 வீடியோ போட்டிருந்தேன். அண்ணன் எத்த ஒன்று ஒரு 1.10 1.20 ஆமானாரு. ஆனால் தரமாட்டானா முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்டேன். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எடுத்து பண்ணி சொல்ல போகிறேன். சொல்லேன்.
நான் காஞ்சிபுரம் ஒளிவுப்பேட்டிலேருந்து வரேன். அண்ணன் வீடியோ போட்டுனே இருந்தார். அந்த இடத்துல போயிட்டு போனாக்கா முருகர் என்னை அங்கே இட்டு போன மாதிரி ஆகிப்போச்சு. நேராக போயிட்டு அண்ணனாண்ட தான் கார் எடுக்கணும். நான் 3 வருஷமாக அண்ணன் வீடியோவை பார்த்துங்கிறேன். அண்ணனாண்ட தான் கார் எடுக்கணும்னு நீ கிளம்பி வந்தேன். அதேமாரி நம்ம காரை திறந்தாலும் உள்ளே முருகர் தான் இருந்தார் ஃபோட்டோ. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு அண்ணாண்ட கார் வாங்கினது.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
எல்லாம் வரலாம், கார் வாங்கலாம், எல்லாம் வரலாம், கார் வாங்கலாம்.
எல்லாம் வரலாமா? எப்படி இருக்குது வண்டியை ஓட்டி பார்த்தீங்களா?
அருமையாக இருக்குது வண்டி. நல்லா இருக்குது வண்டி.
எத்தனை ஓனர் அந்த வண்டி இது? ஒரே ஓனர்.
ஒரே ஓனர் தான், ஒரே ஓனர்.
எஃப்சி எவ்வளோ இருக்குது?
எஃப்சி 2028 வரைக்கும் இருக்குது.
இன்சூரன்ஸ் மட்டும் போடணும்.
இன்சூரன்ஸ் மட்டும் போடணும்.
வண்டி தெளிவாகுதா? மனசு பிடிச்சிக்குதா?
தெளிவாக தெளிவாக. திருப்தியாகுதுண்ணா.
ஆனால் நம்ம எத்தனை வண்டி நம்ம கொடுக்க போகிறோம் எல்லாம் சேர்ந்து?
221 21
21.
21 கிட்டத்தட்ட அடிச்சுடுண்டா.
21 அடிச்சிடுங்கண்ணா, சோல்டு அடிச்சிடுங்கண்ணா. அடிச்சிடுங்க.
மூணு ரெடி பண்ணா
ஆ பாரு, இப்போ பாரு, வீடியோ போட்டுன்னு சொல்லி வந்துட்டேன் நான் தான்.
வந்துட்டுடா.
ஆ ஆ ஆ அதுக்கே 2 பேர் இருந்தாங்க, எனக்கு ஏதோ கொடுத்தீங்க.
எனக்கு ஒன்று போட்டி போடணும் தான். சூப்பர் சூப்பர். அதான் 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 வந்துட்டாங்க அந்த வண்டிக்கு.
அவங்களும் தான் அங்கே வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்,
நீங்கள் முதல்ல வந்ததால் சரி நாங்களே தான் அங்கேருந்து கார் எடுத்துன்னு வந்தோம்.
ரைட்ண்ணா ரைட்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
இதில் அந்த அக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணத்தை ஜிபேல அனுப்பிச்சு இந்த அக்காவுக்கு பாருங்க, அக்கா படிச்சிருக்கீங்க
நான் டீச்சராக இருக்கேங்க.
டீச்சரு,
பாருங்க, டீச்சரு பாருங்க, டக்கு டக்குன்னு போட்டு ஜிபேல பணத்தை அனுப்பிச்சு மட்டும் முடிச்சிட்டாங்க. சொல்லுங்கள், எங்கேருந்து வர சொல்லுங்க.
எம்ஏ பிஎட்டு வாத்தியார்
கார் வாங்கலாம் தான் வந்து ரொம்ப நாளாக கார் வாங்குறோம்னு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இங்கே வந்தோம், கார் பிடிச்சிருந்தது. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே மாட்டேன்னாங்க நாங்கள் கேட்ட அமௌண்ட்டுக்கு. ஆனால் சார் எங்களுக்கு பேசி முடிச்சு கொடுத்துட்டாரு. முடிச்சிட்டோம். கையோட கார் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறோம்.
இந்த முழுக்க முழுக்க வந்து இவங்க ரெண்டு பேரை விட அவர் அண்ணன் யாருங்க சொந்தக்காரங்க
ஃப்ரெண்டு.
கூட வேலை செய்கிறார்.
ரெண்டு இவர் தான் வண்டி வந்து பேசி முடிச்சதுக்கு காரணமே இவர் தான். நீங்கள் சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்க.
நான் காஞ்சிபுரத்துக்கு வரேன் சார். காஞ்சிபுரம் எங்கள் நண்பர் நானும் இவர் பஸ் டிரைவர் இருக்கோம், எம்டிசி டிரைவரு. அண்ணன் வேணாலும் போகலாம், நல்லா தெளிவாக தருவார், குறைந்த விலைக்கு கிடைக்கும், நிறைவாக இருக்கும், மனசுக்கு நல்லா இருக்குன்னு தான் நான் நேராக வந்து திருச்செந்தூர் கார் சென்டருக்கு வந்தேன். வந்து அதனால் வந்து ரொம்ப சந்தோஷம். அண்ணன் கொடுத்து நான் கேட்ட விலைக்கு வாங்கலாம், அந்தளவுக்கு திருப்தியாக கொடுத்தாரு.
எத்தனை ஓனர் தான் இது ஆக்சுவலாக?
வண்டி சிங்கிள் ஒரே ஓனரு இருந்தாலும் வந்து அந்த மேடம் ஒத்துக்கலை, எவ்வளோ கட்சி வரையும் ஒத்துக்கலை. அப்புறம் எங்களுக்காக பேசி பேசி நல்ல விலைக்கு முடிச்சு கொடுத்தாரு. வண்டி தரமாக இருக்குது. மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து வரும். இன்னும் 2 பேர் இருக்காங்க, வந்து கூப்பிட்டு வந்து இன்னும் 2 கார் எடுக்கப்பா.
மெயினாக எல்லாம் வரலாமா? மெயினாக
எல்லாம் வரலாம்,
எல்லாரும் வரலாம், எல்லாரும்
எல்லாம் வரலாம்.
எல்லாரும் வரலாம், தாராளமாக வரலாம்.
எல்லாரும் வரலாம், எல்லாரும்.
அண்ணன் பேசி தெளிவாக எடுத்து கொடுக்குறாரு.
பாருங்க, இது எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. இந்த வண்டியை வந்து 250 வந்து டார்கெட் அடிக்கிறேன்னு பேச்சு வச்சுட்டேன். கம்பல்சரி விட மாட்டேன். இன்னும் 29 நாள் இருக்குது. 29 நாள் அடிச்சுடுவேன் நான்.
கண்டிப்பாக அடிப்பேண்ணா, அதில் என்ன சொல்கிறேன், தாராளமாக.
ஆ கண்டிப்பாக அடிச்சுடு, அடிச்சு அடி பண்ணு, அடிச்சு பண்ணுவேண்ணா.
உனக்கு முருகர் துணைக்கிறாருண்ணா, நீ ஏன்னா கவலைப்படுற?
ரைட்டா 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 ரைட்டா. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எல்லாரும் புதுசாக வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும் சார். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நன்றி, வணக்கம். சூப்பராக இருந்த வண்டி, அருமையான வண்டி. கிளம்பு போகுது. காஞ்சிபுரம் போதானா? காஞ்சிபுரம் ஒழுங்குப்பட்டானா?
ஆமாம்.
சரி பாருங்க, காஞ்சிபுரம் போது பாருங்க. தண்ணி எல்லாம் செக் பண்ணியாச்சு. அருமையாக போகிறாங்க பாருங்க.